ஓம் நமச்சிவாய். வீட்டில் சிவலிங்கம் வைத்து வழிபாடு செய்யலாமான்னு கேட்குறாங்க. அதே மாதிரி sivanparvathi உள்ள photo வச்சுக்கலாமான்னு கேட்குறாங்க. சிவபெருமானுக்கு மிஞ்சிய எந்த தெய்வமும் கிடையாது. கண்டிப்பாக வைத்து வழிபாடு செய்தோமேயானால் உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு பிழை ஏற்படுவது கூட உங்களுக்கு ஈசன் உங்களுக்கு துணை இருந்து செயல்படுவார். ஸோ சிவபெருமான் இருதயத்திலேயே இருப்பார். ஸோ நம்ம நினைக்கிற நேரமெல்லாம் உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு உதவி பண்ணிக்கிட்டே இருப்பார். ஸோ அதனால் நமச்சிவாய சிவாய நம. நமச்சிவாயன்னு சொன்னோம்னா இகபர சுகங்கள் கிடைக்கும். சிவாய நமன்னு சொன்னோம்னா சிவனே கிடைப்பார் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் சிவனை வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணி, ஒருவேளை நீங்கள் சிவ பூஜை எடுத்திருக்கீங்க, தீட்சை எடுத்திருக்கீங்க, அதுவும் வீட்டில் பிரதோஷம் பண்ணுறீங்க, சிவராத்திரிக்கு பூஜை பண்ணுறீங்க, நித்திய பூஜை காலையில் பண்ணுறீங்கன்னா ஏதோ உங்களுக்கு வந்து அடுத்த ஜென்மத்திலையும் இந்த ஜென்மத்திலையும் இறைவன் உங்களுக்கு நல்லது செய்து வைப்பார். நலமாக இருக்கலாம் வீட்டில் சிவலிங்கம். வணக்கம்.